வீட்டிலே இருக்கிற என்ன பண்ணிட்டு போகிறா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இவங்களுக்குள்ளே இவ்வளோ டேலண்ட் இருக்குன்னு சில விஷயங்கள் வந்து பண்ண பண்ணி பார்க்கும்போது தெரியும். ஸோ நிறையா பிஸ்னஸ் வந்து பார்ட் டைமில் வந்து பண்ணாங்க. ஸோ அது இது நிறையா ட்ரை பண்ணிட்டு இருந்துச்சு. வீட்டில் இருக்கிறம்போது ஒய்ஃப் வந்து ட்ரை பண்ணிட்டே இருந்தாங்க. ஸோ கடைசியாக வந்து சரி கேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி செய்ய ஆரம்பிச்சது. நான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணேன். ஆனால் மனசுக்குள்ளே எப்படி இருந்துச்சுன்னா, எங்கே செய்ய போகிறாங்க, இது எந்த அளவுக்கு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ கடைசியாக அது எங்கே கொண்டாந்து விட்டுச்சுன்னா, ஒரு பல்க் ஆர்ட்ரு எப்படின்னா பதினோரு கேஜி ப்ரௌனி வந்து இரநூத்தி இருபது பீஸு. அதாவது ஒரு எங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற தினேஷ்னு சொல்லிட்டு அவரோட பொண்ணுக்கு வந்து ஃபோர்த்து பர்த்டே. ஸோ அதனால் வந்து ஆஃபீஸில் இருக்கிற எல்லாத்துக்கும் வந்து ப்ரௌனி வந்து ஒவ்வொரு பீஸ் கொடுத்துர்லாம், இரநூத்தி இருபது பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் வந்துருந்தது ஆன்லைனில் பார்த்துட்டு. ஸோ அது வந்து கீதா வந்து நல்லா செய்கிறாங்க, க்ளோஸ் போட்டு நல்லா க்ளீனாக ஹைஜீனிக்காக செய்கிறாங்க, அதனால் வந்து அவங்ககிட்டயே கொடுத்துர்லாம் அப்படின்னு வந்து அவங்க செலக்ட் பண்ணாங்க. ஸோ கீதா வந்து வீட்டில் இருக்கும்போது சின்னதாக கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணிகிட்டு இருந்துச்சு.
என்ன பண்ணுறீங்க?
ஆனால் அது இப்போ வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய இம்பேக்ட் ஆகி இந்த அளவுக்கு ஒரு ஒரு பிஸ்னஸ் ஆகும்னு நானும் எதிர்பார்க்கல, கீதாவும் நினைக்கல.
எத்தனை மணி? ஆ
ஸோ அப்படியே ட்ரை பண்ணிட்டு இருந்தோம்.
ஆ சரி. என்ன ஸ்டிக்கரு எதுக்கு?
அப்பப்போ ஈரோட்டில் ஸ்டால் போடலாம் அப்படின்ட்டு போவோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் ஸ்டால் போட்ட கதை ஒன்று இருக்குது.
எவ்வளோ ஆர்ட்ரு?
சும்மா வண்டியில் போய் சும்மா ஒரு இருபது பீஸ் மட்டும் கொண்டு போய் போய் சேல்ஸ் பண்ணோம்.
எனக்கே அதை
ஸோ போனதுக்கு முற்றுப்புள்ளி காசு எடுத்துட்டாங்க. ஆனால் என்னாச்சுன்னா அங்கே கேட்டு காசுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஐம்பது ரூபா நூறுரூவா வாங்கினாங்க. ஸோ ஒரு டைம் போடுறீங்க, ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறீங்க, அதனால் வாங்கலை. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து வர மாதிரி இருந்தால் ரோட்டில் நம்ம நின்று கடை போடுறோம், இல்லை ரோட்டு அந்த பிளாட்ஃபார்மில் கை கடை போடுறதுனால நாம் வந்து அங்கே ஒரு நபருக்கு வந்து காசு தர மாதிரி இருந்துச்சு. அது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கான்னு தெரில, இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஒரு வழியாக நாங்கள் நைட் ஃபுல்லாக பன்னெண்டு மணி தட்டி முழிச்சு, பன்னெண்டு மணியா நான் தூங்கும்போது மணி ஒன்று, கீதா ரெண்டு மணிக்கு தான் பேக் பண்ணி முடிச்சுட்டு தூங்கினாங்க. அப்புறம் அடுத்த நாள் காலையில் வந்து அவங்க ஆறு மணிக்கே எங்களுக்கு டெலிவரி எடுத்துக்கிறேன், நான் ஆறு மணிக்கு நாங்கள் ஆஃபீஸ் போகணும்னு சொல்லி ஆறு மணிக்கே வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ ஆறு மணிக்கு லைட்டை போட்டு மறுபடியும் நாங்கள் எல்லாம் எடுத்து பெட்டியில் போட்டு ஸோ அந்த ப்ரௌனி வந்து அவங்ககிட்ட கொடுத்தோம். ஸோ இது எங்களுக்கு ஒரு பெரிய எக்ஸ்பெரிமெண்ட்டு. ரெண்டாவது ஒரு பெரிய சவால். ஸோ சவால் எப்படியா, கீதா வந்து காலையில் மதியம் பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணேன். ஆனால் முழு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்களே தான் ரிஸ்க் எடுத்து பண்ணாங்க. இன்னொரு விஷயம் என்ன கற்றுக்கிட்டோன்னா, இப்போ வந்து ரேட் எல்லாம் ரா மெட்டீரியல் ரேட்டு ஏறும்போது நமக்கு என்ன பண்ணுவோம், ரா மெட்டீரியல் காஸ்ட்டை குறைக்கிறதுக்கு வந்து சரி இரநூறுவாவில் சாக்லேட் இருக்குது, நூற்றம்பது ரூபா சாக்லேட் இருக்குது. ஸோ நூற்றம்பது ரூபா சாக்லேட் போட்டு என்ன ஆகும்னா அந்த டேஸ்ட்டு வரதில்லை. இரநூறுவா சாக்லேட் வர அந்த டேஸ்ட்டு வந்து நூற்றம்பது ரூபா சாக்லேட் வரதில்லை. நாங்கள் அது மாதிரி ஒரு அரை கிலோ செஞ்சு சாப்பிட்டு பார்த்தோம். அது என்ன ஆகுதுன்னா இரநூறுவா சாக்லேட் வந்து டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா ஃபிஜ்ஜியாக நல்லா ஒரு சாஃப்டாக இருந்துச்சு. இது என்ன ஆச்சுன்னா நூற்றம்பது ரூபா சாக்லேட் ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு, டேஸ்ட்டும் நல்லா இல்லை. ஸோ அதுவசரம் அது ஒன்று ட்ரை பண்ணோம். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் இருக்கக்கூடாது, ரேட்லேயும் அதே மாதிரி தான். ஸோ இதுதாங்க ரேட்டு. ஸோ நீங்கள் உங்களுக்கு என்ன எது மாதிரி வேணும், எந்த சைஸில் வேணும்னு கேளுங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம். ஸோ ஒரு வழியாக வந்து கேக் ஆர்டர்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அவங்ககிட்ட டெலிவரி கொடுத்துட்டு அவங்க கார்லேயே வந்து பிக் பண்ணிட்டாங்க. இல்லைன்னா நான் கொண்டு போய் கொடுக்குற மாதிரி இருந்தது. ஸோ அவங்களே வந்துட்டு போனாங்காட்டி எங்களுக்கு ஒரு வேலை மிச்சம். ஸோ அப்புறம் தான் காலைல கொஞ்ச நேரம் டீ குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன மக்களே. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.